தன்னுடைய உறவு விஷயத்தில் பெருமானார் நிறைய சந்தோஷப்படக்கூடியவர். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ்னு தன்னுடைய உறவுல ஒருவர் வந்து ஷஹாதத்து சொன்னால், பையத்தை செய்தால் பெருமானார் அமர்கலமாக சிரித்து சந்தோஷப்படுவார். ஏனென்றால் தன்னுடைய குடும்பம் என்றால் பெருமானாருக்கு அவ்வளவு விருப்பம். ஒரு நாள் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் நிற்கிறார்கள். அவங்க வாப்பா வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். பெருமானார் சிரித்த முகத்தோட சந்தோஷப்படுகிறார். அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், இதையும் விட நான் சந்தோஷப்படுவேன் யா ரசூலல்லாஹ். என் வாப்பா வந்ததுக்கு நீங்கள் இவ்வளவு சந்தோஷப்பட்டால், உங்க குடும்ப உறுப்பினர் ஒருவர் வந்தால் இதையும் விட நீங்கள் எவ்வளவு சந்தோஷப்படுவீர்கள். அப்படி ஒன்று இதை நடப்பதை விட நடந்தால் நான் சந்தோஷப்படுவேன் யா ரசூலல்லாஹ். ஏனென்றால் பெருமானார் தன் குடும்ப விஷயத்தில் அவ்வளவு நேசமாக நடந்தார்கள். குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் என்றால் பெருமானார் அவ்வளவு துடிப்பார்கள். அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹ் இந்த துஆ, இந்த ஆயத்தை ஓதப்படுகிற நேரம் தன்னுடைய உறவுகள் எல்லோரும் முன்னாடி அந்த சபையிலே மறுமையிலே வைத்துவிட்டு ஷஹாதத் அவர்களுக்கு எதிராக சாட்சி சொல்ல வேண்டிய நிலைமை வந்தால் அது எப்படி இருக்கும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. ஏனென்றால் ஒருவர் வருகிறார் பள்ளிவாசலுக்கு. அந்த வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், ஐனா அபி, எங்க வாப்பா எங்க? அவர் மௌத்தாயிட்டார் வாப்பா, எங்க வாப்பா எங்கன்னு கேட்கிறார். எங்க வாப்பா எங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி வருகிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அபாக ஃபின்னார், உங்க வாப்பா நரகத்திலேண்டாங்க. அவர் அழுகிறார், அழுது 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 பள்ளியை விட்டு போகிறார். அவரை கூப்பிட்டார்கள், இங்க வாங்கண்டாங்க ரசூலுல்லாஹ். அபி வ அபாக ஃபின்னார்ண்டாங்க. அபி வ அபாக ஃபின்னார், என் வாப்பாவும் உங்க வாப்பாவும் நரகத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த உலகத்தில் பெருமானார் தன்னுடைய உம்மத்துக்காக தேம்பி தேம்பி அழுதவர், உண்மையை மறைக்காதவர், தன் உண்மை எதுவோ அதை சொன்னார். நிஜமாக அல்லாஹ்வுடைய தீர்ப்பு அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்த அவருடைய வாப்பாவுடைய விஷயத்திலே. ஆனால் மறுமையில் பெருமானார் நம்ம விஷயத்தில் எப்படி நடப்பார் தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சன்னிதானத்தில் வந்தால் ஒரு ஊசி கீழே விழுந்தாலும் சத்தம் கேட்கிற அளவுக்கு எல்லோரும் நிசப்தமாக நிற்கிற நேரம், மகாம் மஹமூதா என்ற இடத்திலே பெருமானார் எழுப்பாட்டப்பட்டு பெருமான் அந்த நேரத்தில் எல்லோரும் இருப்பார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தீர்ப்பு கொடுக்கிற நேரம், கோபத்தோடு நிற்கிற நேரம் பெருமானார் சஜிதாவுல நிற்பார்கள். அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ் என்னுடைய பேரை சொல்லுவான், இர்ஃப ரஅஸக யா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மத் உங்கள் தலையை தூக்குங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். நான் சஜிதாவிலே விழுந்து நிற்பேன், நீண்ட நேரம் இருப்பேன். அல்லாஹ் என்னை தலை உயர்த்த சொல்லிவிட்டு என்ன வேணும் என்று கேட்பான். அந்த நேரத்தில் நான் திரும்ப அல்லாஹ்விடம் சொல்லுவேன், உம்மத்தி உம்மத்தி யா ரப், என்னுடைய உம்மத்துக்கு ஜன்னா வேணும் யா அல்லாஹ், உம்மத்தி உம்மத்தி என்று ரசூலுல்லாஹ் சஜிதாவிலே விழுவார்கள். இந்த உம்மத்தை பற்றி அப்படி நினைத்தவர், அவருக்கு அந்த ஆயத்து ஓதப்படுகிற நேரம், வகைஃப இஸா ஜிஅனா மின் குல்லி உம்மத்தின் பிஷஹீதின் வஜிஅனா பிக அலா ஹுலாஹி ஷஹீதா. நபியே, எல்லோரும் அங்கு கொண்டு வந்து வைக்கப்பட்டு அவர் அவருக்கு அந்தந்த உம்மத்துக்கு சாட்சியாளர்கள் கொண்டு வந்து வைக்கப்பட்டு, நபியே நீங்கள் இவர்களுக்கு சாட்சியாக நிற்கக்கூடிய நேரம் எப்படி இருக்கும் என்று அல்லாஹ் கேட்கிற நேரம், பெருமானாருடைய பதில் கண் கலங்கி கண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதுதான் பதில். இறைவா, அது எப்படி இருக்கும் இறைவா? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்றால் ஒரு வாயல் இருக்கிறது. அந்த வாயலுக்கு பிறகு நமக்குரிய நிரந்தர வாழ்க்கை இருக்கிறது. அந்த வாயல் தான் மரணம். மரணத்துக்கு பிறகு நாம் நம்முடைய நிரந்தரமான வாழ்க்கையை நோக்கி போக போகிறோம் என்றால் மரணத்துக்கு முன்னாடி நம்மளை நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே ஏதாவது ஒரு விஷயத்தை செய்தால் இந்த வாயால் சமாளிச்சிருவோம். ஏண்டா எதையாவது பேசுற நேரம் ஏதாவது எடுக்கு முடக்கா பேசி அல்லது நம்ம அந்த தப்பை பண்ணல என்று சொல்லி நம்மளை நாம் தூய்மைப்படுத்தி நாலு பேரை ஏமாத்தி இந்த நாக்கால எதையாவது செஞ்சிருவோம். மறுமை நாள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய சன்னிதானத்தில் என்ன செய்வான் தெரியுமா? அல்யௌம நக்திமு அலா அஃப்வாஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன். அந்த நாள்ல வாய்க்கு சீல் வைத்திருவான். நீ பேசாது, நீ பேசக்கூடாது. அல்யௌம நக்திமு அலா அஃப்வாஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம். கைகள் பேச ஆரம்பிக்கும். எதையெல்லாம் தொட்டார்களோ, எதையெல்லாம் இறைவன் ஹராமாக்கினானோ, எந்த இடத்துக்கு போய் நடந்து போனார்களோ, வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானு யக்ஸிபூன். அவர்கள் நடந்து போனது, கைகளால் தொட்டது, இந்த கைகள் எல்லாம் அவனுக்கு எதிராக பேச ஆரம்பிக்கும் என்றால் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அந்த நாள் பயங்கரமான நாள், அந்த நாள் பயங்கரமான நாள். அந்த நாள் சம்பவிக்க முன்னாடி நாம் நம்மளை சுதாகரித்து திருத்தி நம்முடைய ஆன்மாக்களை பரிசுத்தப்படுத்துவதற்காக வேண்டி பெருமானார் சொன்னார்கள், அக்ஸிரு, மக்களை அதிகமாக நினையுங்கள் என்றார்கள். ஞாபகத்தை அதிகப்படுத்துங்கள் என்றார்கள். ஹாதிமில் லஸ்ஸாத் யஅனி அல் மௌத், இன்பங்களை எல்லாம் உடைத்து துண்டாக்கி ஒண்ணுமில்லாமல் ஆக்கக்கூடிய உங்கள் மௌத்தை நினைத்து பாருங்கள் என்றார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்று சொன்னால் நாம் இன்றைக்கு எத்தனை பேர் மௌத்தை நினைத்தோம்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த மரண சிந்தனை நமக்குள் எவ்வளவு வந்தது? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இதற்கு பிறகு மரணத்துக்கு பிறகு, மரண நேரத்துக்கு பிறகு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா என்னவெல்லாம் வைத்திருக்கிறான்? திடீரென்று இந்த உலகம் அழிக்கப்படும். அழித்ததுக்கு பிறகு மனிதர்கள் எல்லாம் ஒன்று சேர்க்கப்படுவார்கள். இவையெல்லாம் நடக்கும் என்று நினைக்கிறீர்களா? நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா? அல்லாஹ் மீது ஆணையாக ஒரு கடுவை லட்சமாக பிளந்து இந்த துகள் அளவு உங்களுக்கு சந்தேகமான்னு கேட்டால், வல்லாஹி என் ரப்பின் மீது ஆணையாக அந்த அளவு கூட நமக்கு சந்தேகம் இல்லாத நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய்யே பேசாதவர், தன் வாழ்க்கையில் பொய் என்றால் என்னென்று தெரியாதவர், அதை விவரித்தார். அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் அல்லாஹ் விசாரணைக்கு அழைக்கிற நேரத்தில் எல்லா மனிதர்களும் இந்த பூமியிலிருந்து முளைச்சி ஓட ஆரம்பிப்பார்கள். அந்த நேரத்தில் யாருக்கும் செருப்பு இருக்காது, யாரும் எந்த ஆடையும் போட்டிருக்க மாட்டார்கள். அவர்கள் அல்லாஹ்வின் பால் விரைந்து போவார்கள். ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவார்கள், யா நப்சி, யா நப்சி, என் ஆன்மாவே, என் ஆன்மாவே, இன்றைக்கு கொடுக்கிற தீர்ப்பு இதுக்கு பிறகு உள்ள வாழ்க்கையை தீர்மானிக்க போகிற தீர்ப்பு. இன்றைக்கு ஜன்னாவா ஜஹன்னமாண்டு தீர்ப்பு. இந்த உலக வாழ்க்கை 50 60 70 80 90 கூடினால் இதுதான் இந்த உலக வாழ்க்கை. மறுமை வாழ்க்கை அப்படி அல்ல, நிரந்தரம். இதற்கு பிறகு உள்ள முழு வாழ்க்கை நிரந்தரமான வாழ்க்கை. அதனால் ரசூலுல்லாஹ் வர்ணித்து சொல்கிறார்கள், எல்லோரும் நிர்வாணமாக எந்த ஒரு செருப்பும் இல்லாமல் என்னுடைய ஆன்மாவை என்னுடைய ஆன்மாவை என்று அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தின் பக்கம் விரைந்து ஓடுவார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ்வை நிப்பாட்டி கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், எல்லோரும் அப்படி ஓடுகிற நேரம் ஒருவருக்கொருவர் பார்த்துக் கொள்வார்களே, வெட்கமாக இருக்குமே யார சொல்லலாம், ரொம்ப இதா நிக்குமே யார சொல்லலாம். ஒரு குழந்தை பிறந்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி மனிதர்களாக நிற்கிற நாம் ஆடைகள் கலைந்து எந்த ஆடையும் உடுப்பாடாமல் இப்படி போகிற நேரம் வெட்கம் வருமே யார சொல்லலாம், கூச்சப்பட்டுக் கொள்வோமே யார சொல்லலாம். ஹிஜாபை பற்றிய பேசிய மார்க்கத்தில் இருந்து கொண்டு ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டாங்க, ஆயிஷா அது எந்த நேரம் தெரியுமா ஆயிஷா? யாரையும் யாரும் பார்க்க மாட்டார்கள் ஆயிஷா. தன்னுடைய உணர்வு, யா நப்சி, என் நிலைமை என்ன, இதற்கு பிறகு என் தீர்ப்பு என்ன, ரப்பு எனக்கு என்ன சொல்ல போகிறான், என் முடிவு என்ன என்று ஓடுவார்கள் ஆயிஷா. யௌம யஃபிருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி வ ஸாஹிபதிஹி வ பனி. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்றான், அந்த நாள் எப்படிப்பட்ட நாள் தெரியுமா? மனிதர்கள் யௌம யஃபிருல் மர்உ மின் அஹி, உடன் பிறந்த சகோதரர்கள் ரெண்டு பேர் நிற்பார்கள், மறுமை நாளில் மீட் பண்ணுவார்கள். இவர் இந்த கோணத்தில் ஓடிடுவார், அவர் அந்த பக்கம் ஓடிடுவார். என் சகோதரன், என் நானா, என் தம்பி என்று எதையாவது கேட்டா இன்றைக்கு என்ன கொடுக்க, எனக்கே அமல் போதாதே. யௌம யஃபிருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி, தன்னுடைய உம்மாவை கண்டு ஓடுவான். இந்த உலகத்திலே ஒரு பயங்கரமான நிலைமையில தாய் புள்ளையை நோக்கி, புள்ளை தாயை நோக்கி ஓடி வந்து சேருவார்கள். மறுமை நாளில் உம்மாவை கண்டால் யௌம யஃபிருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி, அவனுடைய வாப்பாவை கண்டு அவன் ஓடுவான். எங்க வாப்பா ஏதாவது கேட்டா, எங்க உம்மா ஏதாவது கேட்டா எந்த அமலை இபாதத்தை கொடுப்பது, எங்க உம்மா எனக்கு சொல்லிக் கொடுத்தால் என்னை, இந்த பயங்கரமான நிலைமையில் அவர்கள் விரைந்து விரண்டு ஓடுவார்களாம். அந்த காட்சிகள் எல்லாம் எப்படி மரணம் நிச்சயமோ, இந்த உலகத்தில் நானும் நீங்களும் சந்தூக்கில் பயணம் மேற்கொண்டு கபரில் வாழப் போகிறோமோ, அப்படி ஒரு நாள் எனக்கும் உங்களுக்கு சம்பவிக்கிற நேரம், அந்த நேரத்தில் எங்களுடைய உறவுகள் எல்லாம் ஓடுகிற நேரம், தன்னந்தனியாக என்னுடைய நப்சி என்று உம்மா ஒரு புறம், மகன் ஒரு புறம், வாப்பா ஒரு புறம். இந்த உலகத்தில் குடும்பம் குடும்பம், யாருக்காவது பசி என்றால் உம்மாவுக்கு வேதனை, மகனுக்கு சாப்பாடு இல்லை என்றால் தான் சாப்பிடாமல் கொடுத்த தாய், அந்த பிள்ளை உம்மா சாப்பிட என்று துடிச்சு போன பிள்ளைகள் மறுமை நேரத்தில் அவ்வளவு பயங்கரமாக இருக்கும். எல்லா உறவுகளையும் காட்டிலும் தன்னை பாதுகாத்துக் கொள்வதே மனிதனுக்கு தேவைப்படுகிற நேரம், அந்த நேரத்திலே மனிதன் ஓடுவான் என்று திருக்குர்ஆன் சொல்லுது.
உறவுகளை பார்க்க மாட்டான். எந்த உறவை கண்டா இன்னொரு பக்கமாக விரைந்து ஓடி விடுவான். யாரும் என்னை மாட்டவும் கூடாது, என்னிடமிருந்து எதையும் கேட்கவும் கூடாது, நான் செஞ்சதை அல்லாஹ் முன்னாடி சமர்ப்பிக்க வேண்டும் என்ற ஒரு நாள் வருகிற நேரம். அந்த நாள் வருகிற நேரம் நானும் நீங்களும் அந்த சபையிலே எந்த துண்டில் எப்படி இருப்போம்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நீங்கள் சொல்லுகிறீர்களா அந்த சபையில் நாங்கள் இருக்க மாட்டோம் என்று? அந்த சபையில் நானும் நீங்களும் எப்படி இருப்போம்? யா நப்சி என்று வந்து ஓடிக்கொண்டு போகிற நேரம் அதிபயங்கரமான நேரம். அந்த நேரம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சன்னிதானத்துக்கு வரப்போகிறானாம். வருவதற்கு முன்னாடி மலக்குமார்கள் வருவார்களாம். எல்லா மகஷரிலே எல்லாரும் ஒன்று சேர்க்கப்பட்ட நேரத்திலே மலக்குமார்கள் ரப்பு வருவதற்கு முன்னாடி முன்னேற்பாடுக்கு இறங்குவார்கள். அல்லாஹ் வருவதற்கு இன்னும் நேரம் இருக்கிறது. அவர்கள் என்ன சொல்லுவார்கள்? வம்தாசுல் யௌம அய்யுஹல் முஜ்ரிமூன், பாவிகளை பிரிந்து விடுங்கள் என்று. எல்லா பாவிகளும் ஒரு பக்கமாக, ஒரு சைடாக அவர்கள் பாவிகளை ஒரு பக்கமாக தள்ளிவிட்டு நல்லவர்களை இன்னொரு பக்கமாக பிரிப்பார்கள். வம்தாசுல் யௌம அய்யுஹல் முஜ்ரிமூன், எல்லா பாவிகளும் பிரிந்து விடுங்கள் என்று சொல்லப்படும். அந்த நேரத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வருவான். வஜாஅ ரப்புக வல் மலக்கு ஸஃப்பன் ஸஃப்பா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வருவான். எப்படி என்றால் அந்த காட்சியை திருக்குர்ஆன் சொல்லுது. சாதாரண ஒரு ஜனாதிபதி, இந்த உலகத்தில் உள்ள ஜனாதிபதிமார்கள் வர்ற நேரம் எப்படி ராணுவ வீரர்களும் சிப்பாய்களும் முப்படை தளபதிகளும் எல்லாரும் நின்று அணி அணியாக நின்று அவர் வருகிற நேரம் சல்யூட் அடித்து அவர்கள் எப்படி மிக ஒழுக்கமாக நிற்கிறார்களோ, இதையெல்லாம் தாண்டி வஜா ரப்பு வரப்போகிறான். தீர்ப்பு கொடுப்பதற்கு ரப்பு வரப்போகிறான். நீதிமன்றத்திலே நாம் செய்த ஒவ்வொரு நன்மைகளுக்கும் தீர்ப்பு கொடுக்கப்பட போகிறது, ஒவ்வொரு கெடுதிகளும் சொல்லப்பட போகிறது. அதாவது ஒரு சின்ன துகளையும் விட மாட்டான் அல்லாஹ். அதாவது ஒரு சின்ன துகளை விட மாட்டான். ஒருவருக்கு நீங்கள் சிரித்திருந்தால் அதுவும் உங்களுக்கு காட்டப்படுமாம், எனக்கு காட்டப்படுமாம். சதகா, நீ ஒரு மனிதனை காப்பாற்றியிருந்தால் அந்த சன்னிதானத்தில் அவைகள் எல்லாம் சொல்லப்படுமாம். அல்லாஹ் பேச போகிறான். தீர்ப்பு கொடுப்பது வேற யாரும் இல்ல, ரப்பு. வஜா ரப்புக, ரப்பு வருகிறான். வல் மலக்கு சஃபன் சஃபா, மலக்குமார்கள் எல்லாம் அணிவகுத்து நின்று கொண்டிருக்கிற நேரம், அல்லாஹ் வரப்போகிறான் என்று சொல்லப்படுகிற நேரம், ரப்பு மிகவும் காம்பீரமாக அங்கே வருவான். அவன் வந்து பேசுவான். அந்த நேரத்தில் பாவிகள் எல்லாம் யௌம, அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், வலவ் தரா இஸ்ருல் முஜ்ரிமூன நாகிசு ரூஊசிஹிம் இன்த ரப்பிஹிம் ரப்பனா அப்சர்னா வசமிஅனா ஃபர்ஜஅனா நஅமல் சாலிஹா இன்னா முகினூன். தங்களுடைய தலைகளை எல்லாம் குனித்துக் கொண்டு பார்க்க இயலாத ரப்பை, அவர்களுக்கு பார்வைக்கு அனுமதியும் இல்லை, அவர்கள் தலைகளை குனித்துக் கொள்வார்கள். ரப்பும் அவர்களை பார்க்க மாட்டான். கேவலமான மனிதர்கள். ரெண்டு கண்களை தந்தோம், கிட்னியை தந்தோம், ஹார்ட்டை தந்தோம், நாவை தந்தோம், உணவை தந்தோம். எங்களை திரும்பி பார்க்காத உங்களை நாங்கள் இன்றைக்கு மறந்து விட்டோம் என்பான் அல்லாஹ். நீங்க எங்களை துனியாவில் மறந்தீர்கள், இன்றைக்கு நாங்கள் உங்களை மறந்து விட்டோம் என்பான். நாக்கிசூ ரூஊசிஹிம், தங்களுடைய தலைகளை எல்லாம் குனித்துக் கொண்டு சொல்வார்களாம், ரப்பனா, எங்களுடைய ரப்பே, அப்சர்னா, நாங்கள் பார்த்து விட்டோம் யா அல்லாஹ், வசமிஅனா, நாங்கள் கேட்டு விட்டோம் யா அல்லாஹ், ஃபர்ஜிஅனா, எங்களை அனுப்பிவிடு யா அல்லாஹ், நஅமல் சாலிஹா, சாலிஹான அமல் செய்து விட்டு திரும்ப வருகிறோம் யா அல்லாஹ், சாலிஹான அமல் செய்து விட்டு வருகிறோம், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு தா யா அல்லாஹ்னு கேட்பார்களாம். அந்த நாள்ல எந்த ஒரு மனிதனுக்கும் வாய்ப்பு கொடுக்கப்பட மாட்டாது. அது முடிந்து விட்டது, இதற்கு மேல் வாய்ப்பு இல்லை என்றால், அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பேசுற நான், கேட்கிற நீங்கள், எங்களுடைய உறவுகள், எங்களுடைய குடும்பத்தில் ஒருவர் அந்த இடத்திலே இருந்தால் எப்படி இருக்கும்? அல்லாஹ் பாதுகாக்கணும். நாம் பெத்தெடுத்த பிள்ளைகள் அங்கே இருந்தால், நாம் அங்கே இருந்தால், அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாக்கணும். இவையெல்லாம் தெரிந்த பெருமானார் மறுமையை பற்றி பேசுற நேரம் மிம்பர் மேடையில பெருமானார் மிக அழகிய குரலில் பேசுவார், மிக நளினமாக பேசுவார், மிக இரக்கமாக பேசுவார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆன்ல சொல்றான் அதை. ஆனால் மறுமை என்று வந்தால் பெருமானார் மிம்பர்ல இருந்து எப்படி பேசுவார் தெரியுமா? கமுன்சிரு ஜைஷுன், ஒரு பட தளபதிக்கு எப்படி எச்சரிப்பாரோ முகமெல்லாம் பெருமானாருக்கு சிவந்து விடும். அந்த நாள் பயங்கரம். ஹாத்தமுல் அன்பியா, இந்த உலகத்தில் வந்த ஒவ்வொரு நபிமார்களும் சொன்னார்கள், அல்லாஹ்வை நீங்கள் சந்திக்க போகிறீர்கள், அல்லாஹ்வை சந்திக்க போகிறீர்கள், உங்களை படைத்தவனை சந்திக்க போகிறீர்கள், உங்களுக்கு கருவறையில் உணவு தந்தவனை சந்திக்க போகிறீர்கள், உங்களுக்கு பாலை தந்தவனை சந்திக்க போகிறீர்கள். அந்த சந்திப்பு நாளை சொன்ன கடைசி தூதராக பெருமானார் நின்றார்கள். ஹாத்தமுல் அன்பியா. இந்த உம்மத்துக்கு பெருமானார் எந்த ஒரு குறையும் வைக்கவில்லை என்று சொல்கிற அளவுக்கு நேர்த்தியாக தன்னுடைய பணியை பெருமானார் முடித்தார். அந்த சந்திப்பை ரசூலுல்லாஹ் உறுதிப்படுத்தினார். அல்லாஹ்வை சந்திக்க போகிறோம் என்ற எண்ணத்தை ரசூலுல்லாஹ் மிக அழகாக ஊட்டினார். அதனால் பெருமானார் அதை பற்றி பேசினால் முகமெல்லாம் செவந்திரும். கமுன்சிரு ஜைஷுன், ஒரு பட தளபதிக்கு, ஒரு படைக்கு ஒரு தளபதி எப்படி கட்டளையிடுவாரோ அப்படிதான் பெருமானார் மிம்பர்ல இருந்து எங்களுக்கு உரை நிகழ்த்துவார் என்று சஹாபாக்கள் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்று சொன்னால் அந்த நேரம் எப்படி இருக்கும்? அல்லாஹ்.